என்னையே நேசிக்கும் நான். தடம் மாறி நான் தடக்கி விழும் வேளைகளிலும், தாங்கிப் பிடிக்க யாருமில்லாத அந்த தனிமையான பொழுதுகளிலும் என்னையே நான் நேசித்துக் கொண்டிருக்கிறேன். தடம் மாறி நான் தடக்கி விழும் வேளைகளிலும், தாங்கிப் பிடிக்க யாருமில்லாத அந்த தனிமையான பொழுதுகளிலும் என்னையே நான் நேசித்துக் கொண்டிருக்கிறேன். அடக்க முடியாத பெருந்துயரோ எதிர்பாரா பெருமகிழ்ச்சியோ எதுவாயினும் கொட்டி தீர்த்திட யாருமற்ற பொழுதுகளிலும் என்னையே நான் நேசித்துக் கொண்டிருக்கிறேன். அடக்க முடியாத பெருந்துயரோ எதிர்பாரா பெருமகிழ்ச்சியோ எதுவாயினும் கொட்டி தீர்த்திட யாருமற்ற பொழுதுகளிலும் என்னையே நான் நேசித்துக் கொண்டிருக்கிறேன். அடிக்கடி நான் செய்யும் கிறுக்குத்தனத்தையும் புன்னகை மாறாமல் ரசித்து என்னையே நான் நேசித்துக் கொண்டிருக்கிறேன். அடிக்கடி நான் செய்யும் கிறுக்குத்தனத்தையும் புன்னகை மாறாமல் ரசித்து என்னையே நான் நேசித்துக் கொண்டிருக்கிறேன். என்னையும் என் தன்னம்பிக்கையையும் எதற்காகவும் இழந்துவிட மாட்டேன் என நம்பிக்கையூட்டி என்னையே நான் நேசித்துக் கொண்டிருக்கிறேன். என்னையும் என் தன்னம்பிக்கையையும் எதற்காகவும் இழந்துவிட மாட்டேன் என நம்பிக்கையூட்டி என்னையே நான் நேசித்துக் கொண்டிருக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக காரணம் சொல்லத் தோன்றாமல் நான் கதறியழும் போதெல்லாம் என்னையே நான் நேசித்துக் கொண்டிருக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் காரணம் சொல்லத் தோன்றாமல் கதறியழும் போதெல்லாம் என்னையே நான் நேசித்துக் கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் இப்படியே என்னையே நான் நேசித்துக் கொண்டிருப்பதால் எல்லோரும் என்னையே நேசிக்கின்றார்கள். இது போதும் எனக்கு. என் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் இப்படியே என்னையே நான் நேசித்துக் கொண்டிருப்பதால் எல்லோரும் என்னையே நேசிக்கின்றார்கள். இது போதும் எனக்கு.